திருச்சி மாவட்டம் Musuri தொட்டியம் கொங்குநாடு தனியார் என்ஜினியரிங் கல்லூரியில் 21வது சீனியர் நேஷனல் ரோல்பால் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த 23ஆம் தேதி நடைபெற்றது. போட்டியை Musuri MLA Kaduvetti Thiagarajan தொடங்கி வைத்தார். போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 24 மாநிலங்களில் இருந்து 600க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் national roll ball founder Raj Tabadi, தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியன், தமிழ்நாடு செயலாளர் கோவிந்தராஜ், துணைத் தலைவர் Saravanan, Premnath, Rajasekar, Robin Rajakanthan, boards Tamil Nadu roll ball association நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிறைவு விழா இன்று நடக்கிறது. இதில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள், கோப்பைகள் மற்றும் சான்றுகள் வழங்கப்படும்.